ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய எந்த ஒரு பதிவானது உங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக தைப்பூச திருநாள் வந்து காணப்படுதுங்க. இந்த தைப்பூச திருநாளின் பொழுது நம்ம முருகப்பெருமானை எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்யணும், இப்படி வழிபாடு செய்வதால நமக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற நிறைய தகவல்களை வந்து ஏற்கனவே நம்ம பதிவுகளை வந்து கொடுத்துருக்கோம். இன்னும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த அபூர்வமான தைப்பூச திருநாளானது வருகின்ற வியாழக்கிழமை வருதுங்க. அதாவது இந்த தைப்பூசம் முடிந்த பிறகு ஒரு 4 ராசிக்காரங்க மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை வந்து அடைய போறாங்க. அதாவது குபேரனை போல கோடீஸ்வரர் ஆக போறாங்கன்னு கூட சொல்லலாங்க. அந்த 4 ராசிக்காரங்க யார் யார், என்ன மாதிரியான பலன்களை அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
தை 11 ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தைப்பூச திருநாளானது காணப்படுதுங்க. முருகப்பெருமானை எப்படி சஷ்டி நாளில் நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே போல் இந்த வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய தைப்பூச திருநாளின் பொழுது வழிபாடுகள் செய்தால் நமக்கு நிறைய நல்ல பலன்களானது கிடைக்கும். மேலும் இந்த நாளில் முருகப்பெருமானுக்காக நம்ம காவடி எடுப்பது, அன்னதானம் செய்வது, நடைப்பயணம் மேற்கொள்வது போன்ற பல பிரார்த்தனைகள் வந்து செய்வோம். அந்த வகையில இந்த தைப்பூச திருநாளானது நிறைவு பெறக்கூடிய நாளின் பொழுது ராஜ யோகங்களானது ஏற்பட போகுதுங்க. பொதுவாக ராஜ யோகங்கள் அப்படிங்கிறது மாதத்தினுடைய முடிவுல வந்து ஏற்படுங்க. அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால அளவை வந்து பெற்றிருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உதாரணமாக குரு பகவான் ஒரு வருடமாகும் ஒரு ராசியை சுற்றி வரத்துக்கு. அதே போல் ராகு கேது 1.5 வருடங்கள், சனி பகவான் 2.5 வருஷம் அப்படின்னு தெரியும். இதெல்லாம் வருட கிரகங்கள் மாற்றம் பெறக்கூடியது. அப்படி இருந்தாலுமே கூட மாதம் மாதம் மாற்றம் பெறக்கூடிய கிரகங்களும் வந்து காணப்படுது. அது போன்ற கிரகங்கள் மாதத்தினுடைய இறுதியில வந்து மாற்றம் பெறும். அப்படி நடைபெறும் போது தான் நமக்கு ராஜ யோகங்களும் வந்து கிடைக்க போகுதுங்க. இந்த வகையில தைப்பூசம் நிறைவிற்கு பிறகு 4 ராசிக்காரங்க மிகப்பெரிய யோகத்தை அடைய போறாங்க. அந்த 4 ராசிகள்ல உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. பொதுவாக நவ கிரகங்கள் என்பது 9 விதமான கிரகங்கள் காணப்படுது. அதுல ராகு மற்றும் கேதுவை நம்ம இப்ப பார்க்கலாங்க.
ஏன்னா இந்த ராகு மற்றும் கேது இந்த இரண்டு கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அந்த வகையில ராகு பகவானை விட கேது பகவான் மிக மிக வலிமை பொருந்திய கிரகங்க. கேது பகவான் ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கேது பகவான் எங்க அமர்ந்தாலுமே கூட ஒரு விதமான தியாக உணர்வை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துடுங்க. ஆனால் ராகு அப்படி கிடையாது. கேது பகவான் என்ன மாதிரியான உணர்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ஏழாவது இடத்துல வந்து கேது பகவான் அமர்ந்திருக்காரு அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கையில ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னா, கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் பொருந்தாத வகையில் நீங்கள் யாராவது சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு தியாக ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த இடத்துல தியாக உணர்வு அப்படிங்கிறது என்ன குறிக்குது அப்படின்னா, திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமல் போயிடுங்க. ஏதோ கல்யாணம் பண்ணோம், ஏதோ குடும்ப வாழ்க்கை போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தியான ஒரு பேச்சை வந்து கொடுத்துடும். இதே போலதாங்க ரெண்டாவது இடத்துல கேது பகவான் அமர்ந்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு வருமானம் வந்து கிடைக்கும். இருப்பினும் கூட சம்பாரிச்சு அதிகமாக சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறோம், இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் ராகு பகவான் அப்படி கிடையாதுங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் இவருடைய நிலை ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். கேது பகவான் ஒரு சுபகிரகம்னு சொல்லலாம். ஆனால் ராகு பகவான் அப்படி கிடையாது. சனி பகவானை காட்டிலும் 2 மடங்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானவர், டேஞ்சரஸ் கிரகம் அப்படின்னு இந்த ராகு பகவானை நம்ம தாராளமாக சொல்லலாம். அதனால தாங்க ராகுவை போல கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ராகு பகவான் கொடுப்பதை யாராலையுமே தடுக்க முடியாது. அதே போல அவர் வந்து கெடுக்க நினைச்சிட்டாரு அப்படின்னா அதையுமே யாராலையும் வந்து தடுக்க முடியாதுங்க. அதாவது 5ல வந்து ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னா எந்த விஷயம் பண்ணீங்கனாலும் அந்த விஷயத்த ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தி விட்டுருவாரு. இதுதான் இவருடைய முக்கியமான குணாதிசயம். அதாவது ராகு பகவான் 5ல அமர்ந்திருக்காரு அப்படின்னா குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நிறைய பிறக்கும். இந்த ஜென்ரேஷன்ல தாங்க எல்லாரும் ஒரு குழந்தை 2 குழந்தை இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டுகளில் 6 குழந்தைகள் 7 குழந்தைகள் கூட இருந்திருக்காங்க இல்லையா? அந்த வகையில் குழந்தைகளை வந்து நிறைய வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. கூடவே நிறைய பிரச்சனைகளையும் வந்து இவர் கொடுப்பாருங்க. ராகு பகவான் என்பது எப்போதுமே கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதாவது உங்களுடைய பேச்சை வந்து இந்த குழந்தைகள்லாம் கேட்கவே மாட்டாங்க. குழந்தைங்க நிறைய இருந்தாலும் எந்த விதமான பயனும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு விரக்தியை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒருவேளை 2ல வந்து ராகு பகவான் அமர்ந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. வருமானம் எவ்வளவுதான் நிறைய கிடைத்தாலுமே கூட அந்த வருமானத்தை எப்படி செலவு செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது.
சொல்லப்போனால் மாறுபட்ட பல வகையான பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர்னா அந்த ராகு பகவானை தான் நம்ம சொல்ல வேண்டும். இப்படி வருகின்ற பௌர்ணமியில பூச நட்சத்திர நாளில் நமக்கு தைப்பூச திருநாள் ரொம்ப வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்பட இருக்குங்க. இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெயர்ச்சி தான் நமக்கு மிகப்பெரிய யோகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கையில் 12 கட்டங்களானது காணப்படுது. இதில் ஒவ்வொரு கட்டத்திற்கும் அப்படின்னு 3 நட்சத்திரங்களானது காணப்படுதுங்க. இவற்றின் மூலமாக மிகப்பெரிய ராஜ யோகங்கள் எல்லாம் யார் அடைய போகிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சனி பகவானை பற்றியும் ஒரு சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி கிரகமோ சனி தசாபுத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எந்த ஒரு பொருள் வாங்குனீங்க அப்படின்னாலும் அது உங்களுடைய 7 தலைமுறைக்கும் நீடித்து இருக்குங்க. அதாவது வீடு வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க, இல்லை வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா இது எல்லாமே நமக்கு எப்போதுமே வந்து நீடித்து நிற்கக்கூடியது. சனி பகவான் வந்து அப்படித்தான் நமக்கு வந்து செய்வார். ஆனால் சனி பகவான் மாதிரி ராகு பகவான் கிடையாது. எந்த ஒரு நல்ல பலன்கள் நமக்கு அவர் கொடுத்தாலுமே கூட அதை வந்து நிறைய இழப்புகளையும் வந்து கூடவே வந்து கொடுப்பாரு. ராகு பகவான் நமக்கு அள்ளி அள்ளி வந்து கொடுத்தாலுமே கூட அப்படி கொடுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சரியான வகையில் வந்து பயன்படுத்திக்கணுங்க. இல்லை அப்படின்னா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய செலவினங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அதாவது ராகு கேது தசாபுத்தி காலத்தில் நிறைய வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் தான் வந்து பிடிச்சு வச்சுக்கணும். ஒருவேளை நிறைய பணம் கொடுக்குறாங்க, ஆனால் அந்த பணத்தை நம்மளால் செலவு செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் கவலைப்படக்கூடாது. சேஃபாக உங்களுக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். அதாவது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் கூட எப்போதும் நிலைத்திருக்கும். இல்லைன்னா மனை வாங்கி போடுங்க. இது மாதிரி நல்ல ஒரு சேஃபான ஒரு விஷயங்களை எல்லாம் செய்துக்கோங்க. நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாலுமே கூட மைண்டை வந்து ரொம்பவே டைவர்ட் பண்ணி விட்டுருவாங்க. எப்படியாவது அதை ஏதாவது செலவு பண்ணுற வகையில் வந்து கொண்டு போய் விட்டுருவாங்க அந்த கிரகங்கள். அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்க வேண்டும். இது போன்ற ராஜ யோகங்களின் மூலமாக தைப்பூசத்திற்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் வந்து 4 ராசிக்காரங்க பெற போகிறாங்க. அந்த 4 ராசிக்காரங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசம், ரிஷபம், துலாம், கும்பம். இந்த 4 ராசிக்காரர்களும் கண்டிப்பாக குபேரனை போல கோடீஸ்வரர் ஆக போகிறாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஆனாலுமே கூட கிடைக்கக்கூடிய பணத்தை நீங்கள் சரியான முறையில் வந்து செலவு செய்யுங்க, சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், சேஃப்டி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுடைய கையில் தான் இருக்குது. அதாவது பணம் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக பணம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண பாக்கியமானது ஏற்படுங்க.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல வகையில் வந்து நடைபெற போகுது. இப்படி தைப்பூசத்திற்கு பிறகு வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய 4 ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த 4 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் தவறாமல் வந்து பதிவு செய்திடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்கள் தினம்தோறும் வந்து வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.